காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா, மரியாதையா உண்மையை சொல்லு. என் புருஷன் எங்க? அவர் நிஜமாலே இங்கதான் படுத்து தூங்கிட்டு இருந்தாரா? ஆமாக்கா, உங்களை வந்து பாக்குறதுக்கு முன்னாடி கூட நான் பார்த்துட்டு தாங்க வந்தேன். அத்தை இதுல தாங்க படுத்திருந்தாவ. செல்லம்மா, எனக்கு அவர் மேல நம்பிக்கை இல்ல. கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் எங்கேயாவது ஓடலாமான்னு பாப்பாரு. அவரு இவ்வளவு நேரத்து வரைக்கும் இதுல படுத்து உறங்கிட்டு இருந்தாரோ? உண்மையை சொல்லு செல்லம்மா, நிஜமாலே அவரை பாத்தியா? ராசாத்தி அக்கா, நிஜமாலே அத்தானை பார்த்தேன்க்கா, இதுலதான் படுத்திருந்தாவ. இப்ப இல்லையே, எந்தால போனாரு? அதான்க்கா எனக்கும் தெரியல. வாங்கலாம் போய் தேடி பாப்போம். அவர் இவ்வளவு நேரம் இதுல படுத்து உறங்கியிருக்க வாய்ப்பே இல்ல. ஏக்கா, நீங்க உறங்குனீ எல்லாம் அதே மாதிரி அத்தானுக்கும் உறக்கம் வந்திருக்குமா இருக்கும். இல்ல செல்லம்மா, இருக்கவே இருக்காது. அவர் இப்படி எல்லாம் உறங்க மாட்டாரு. எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு. நீ வெறும் கட்டில பார்த்துட்டு ஒரு கடைக்காரன்னு ஏமாந்துருக்கா. இல்லக்கா, அத்தான் தான் படுத்திருந்தாவே. வாய்ப்பே இல்ல. வீடு முழுக்க போய் நான் தேடி பாப்பேன். அவர் இல்லைன்னு வச்சுக்கியா, உனக்கும் இருக்கு அவருக்கும் இருக்கு.
ராசாத்தி.
ஏங்க, எங்கெங்க போயிருந்தீங்க இவ்வளவு நேரம்?
அது வந்து ராசாத்தி, பாத்ரூம்க்கு போயிருந்தேன்.
பாத்ரூம்க்கு போறதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
அது ராசாத்தி, இங்கதான்.
இங்கதானா? ராசாத்தி அக்கா இங்கதானே? இங்க படுத்திருந்தேன்னு சொல்ல வராதா அத்தான்? அப்படிதானே தான்?
ஆமாமா.
என்ன ஆமா?
ராசாத்தி, இதுலதான் படுத்து இருந்தேன்.
எவ்வளவு நேரமா படுத்திருந்தீங்க? ஏக்கா, சும்மா படுத்தில்ல, அத்தான் உறங்கிட்டு இருந்தாவே.
ஆமா ராசாத்தி, ஒரே தூக்கம் தூக்கமா வந்துச்சு, அப்படியே தூங்கிட்டேன். ஏன் ராசாத்தி நீ வந்து எழுப்புனியோ? எழும்பவே முடியலமா, ரொம்ப டயர்டா இருந்ததா நல்லா தூங்கிட்டேன்.
ராத்திரி தான் உறங்குறீங்களா? பிறகு என்ன உங்களுக்கு பகல்ல உறக்கம்?
தெரியல ராசாத்தி, திடீர்னு தூக்கம் வந்துட்டு.
ஏக்கா, அந்த ஜூஸ் குடிச்சா அப்படிதான்க்கா தூக்கமா வரும். அதான் சொன்னேல, நானும் உறங்கிட்டேன், நீங்களும் உறங்கிட்டியே. அத்தானே இவ்வளவு நேரம் உறங்கியிருக்காவ, இப்பதான் முழிச்சிருக்காவ போல. அப்படி என்னதான் அது ஜூஸ், அதுல என்னதான் கலந்திருந்தா? ஐயோ ராசாத்தி அக்கா, என்னக்கா இப்படி பேசுறியே? நான் என்னத்த கலக்க போறேன்? சாதா ஜூஸ் தான்க்கா. சாதா ஜூஸ் குடிச்சா இவ்வளவு நேரம் உறக்கம் வருமா? ஏக்கா, சில நேரங்கள்ல இப்படிதான் வரும். நானும் உறங்கியிருக்கேன் பாத்தீங்களா? என்ன கன்றாவியா? ஏங்க, உண்மையை சொல்லுங்க, இங்கதான் படுத்திருந்தீங்களோ?
ஆமா ராசாத்தி, இவ்வளவு நேரம் இதுலதான் படுத்து உறங்கிட்டு இருந்தேன். இப்ப நான் முழிப்பு வந்துச்சா, பாத்ரூம் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ள பார்த்தா நீ உள்ள வந்து நிக்கா.
வேற எங்க நீங்க போகல?
நான் எங்க போக போறேன் ராசாத்தி, நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். வேணா செல்லம்மாவை கேளு, இல்ல உங்க மைனியை போய் கேளாம்.
சரி சரி, வீட்டுக்குள்ளே இருங்க. ஏ செல்லம்மா, வா போலாம். ஆ சரிக்கா.
செல்லம்மா போமா, பிறவு தாரேன்.
எப்பாடா, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிருந்தா அவ்வளவுதான். என் புதவெளியை எட்டி பிடிச்சாலும் பிடிச்சிருப்பா. மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு சொல்லிட்டு தான் வந்தேன். அதுக்குள்ளே தேடிட்டாளே. மீனுக்குட்டியை பார்க்க போகவே இல்லை. இன்னைக்கு வாரேன்னு சொல்லியிருந்தேன் அவட்ட. இப்ப என்ன செய்ய, மீனுக்குட்டியை பார்த்தே ஆகணுமே. இன்னைக்கு இதுக்கு மேல போனா கண்டிப்பா மாட்டிக்கிடுவோம். நாளைக்கு போய் மீனுக்குட்டியை பார்த்துட்டு வரலாம்.
ஓனரம்மா, ஓனரம்மா.
இந்த வாரேன். வா ராசாப்பு. என்ன வாடகை தர வந்தியோ?
என்ன கேக்குறீ ஓனரம்மா? போன வாரம் தான் நான் வாடகை கொடுத்தேன், மறந்து போச்சோ?
அப்படியே போன வாரம் தான் தந்தியோ? மறந்தே போச்சு ராசாப்பு. அதை ஏன் கேட்க? இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற கூத்த பார்த்தா காலையில என்ன சமைச்சேன், மதியம் என்ன தின்னேங்கிறதே மறந்து போயிருது.
அப்படியே ஓனரம்மா, பிரச்சனையா இருக்கோ? அதனால தான் நான் வாடகை தந்தது கூட மறந்துட்டீங்களோ?
ஆமா ராசாப்பு.
சரி ஓனரம்மா, அப்படின்னா என்ன மாசம் மாசம் டேட் போட்டு எழுதி வச்சிருங்க. நீங்க மறந்துட்டு திரும்ப என்கிட்ட கேட்டா நான் எப்படி தர முடியும்?
அப்படிலாம் கேட்க மாட்டேன் ராசாப்பு. நீ சொன்ன உடனே சரின்னு தானே நானும் சொல்லியே.
சரி ஓனரம்மா, உங்க மருமகளுவே
அவளை பத்தி பேசாத ராசாப்பு. என்ன வேலை பார்த்துட்டு போயிருக்காளுவே அவளுவே. மாமா மாமியார் வேண்டான்னு என் பிள்ளைகளை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு தனியா போயிட்டாளுவே. நான் பெத்து உடையிலனா இவளுக்கு புருஷன் எங்க இருந்து வருவானா? 10 மாசம் சுமந்து பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்த என் பிள்ளைகளை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாளுவே. அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் ராசாப்பு. என் மவனுவே எங்களை விட்டுட்டு போனான்னு நினைக்கவே இல்ல ராசாப்பு. இவ்வளவுதான் மந்திரம் போட்டு மாயாஜால காட்டி கூட்டிட்டு போயிட்டாளுவே. இப்போ வயசான காலத்துல நாங்க ஒத்தையில இருக்கோம். எங்களை யார் பாத்துக்கிடுவா? பெத்த பிள்ளையில மருமக மாறந்தானே பார்க்கணும். ஆனா எங்களை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக எங்க பிள்ளைகளை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிருக்காளுவே. இவ்வளவுலாம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தேன்னு இப்பதான் எனக்கு தோணுது. வீட்டுக்கு மருமகளா வரவா இந்த வீட்டை தான் வீடாவோ மாமியார் மாமனார் அப்பா அம்மா மாதிரி பார்க்கணும். அதுக்கு துப்பு இல்லாதவள கல்யாணமே முடிச்சிட்டு போக கூடாது. இப்படிப்பட்டவளால குடும்பமே கெட்டு நாசமா போயிருது ராசாப்பு. எப்படி கலகலன்னு இருந்த வீடு எப்படி ஆயிட்டு பாரு. இதுக்குதான் இந்த சரோஜாவை ஆனந்துக்கு கெட்டாண்டா கெட்டாண்டான்னு எவ்வளவோ சொன்னேன். யாராவது கேட்டாவ்ளா? நீயே அதுக்கு உடந்ததா? கூட்டிட்டு போய் தாலி கட்டி வச்சு கூட்டிட்டு வந்தா. இதுவே நாங்க பார்த்து கட்டி வச்சிருந்தா எங்களை உட்கார்ந்து பார்த்திருப்பாள்ல. அவனா கூட்டிட்டு வந்ததுங்கிறதுனாலதான் அப்படியே கூட்டிட்டு போயிட்டான்.
ஓனரம்மா, சரோஜா நல்ல பிள்ளைதான். ஏதோ உங்க சொந்தக்காரவியெல்லாம் வந்து இருக்காவலாம்ல.
அது என்ன அவ தலைமையிலேயே வந்து உட்கார்ந்திருக்காவ? இந்த வீட்ல தானே இருக்காவ ராசாப்பு. வீடு குடும்பம்னு இருந்தா சொந்தக்காரவிய வந்து போய் இருக்கிறது சகஜம் தானே. இதுக்கெல்லாம் நான் வீட்ல இருக்க மாட்டேன்னு ஓடுனா என்ன அர்த்தம்? அதுவும் சாதாரணமா அவ ஆத்தா வீட்ல போய் 4 நாள் இருந்துட்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல.
இப்படி குடும்பத்தையே பிரிச்சுட்டாளே, என் பிள்ளையும் பிரிச்சுட்டா. இவளால அந்த கோமரியும் புருஷனை கூட்டிட்டு ஓடிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்ன கோமரி தான். அவ துள்ளுன துள்ளுல தான் இவளும் துள்ளிக்கிட்டு ஓடிட்டா. என் பேர மகத்தையும் பார்க்க விடாம பண்ணிட்டா பாத்தியா? அதுதான் எனக்கு என்ன வயித்தெரிச்சலா இருக்கு. இதுவே நான் பொண்ணு பார்த்து என் பிள்ளைகளுக்கு கட்டி வச்சிருந்தா இப்படி போயிருப்பாளுவளா? அவளோளா பார்த்ததுனால தான் இந்த லட்சணத்துல போயிருக்கு.
சரி விடுங்க ஓனர்மா, என்ன அதை பேசி என்ன பண்ண? என்கிட்ட கூட சரோஜா சொல்லிட்டு இருந்தா, இவையெல்லாம் போன உடனே நாங்க அங்க போயிருவோம் நீ.
ஆமா, தனியா போய் தின்னு கண்டவளுவ இனி வருவாளுவ போல. கேட்கறதுக்கு ஆள் இல்ல, பார்க்கறதுக்கு ஆள் இல்ல, வேலை சொல்லியதுக்கு அங்க ஆள் இல்ல. நானே ராஜா நானே மந்திரின்னு இருக்காளுவ, இனி இங்க வந்து இருப்பாளுவ நீ நினைக்கிறியோ? இனி ஒரு காலம் இந்த பக்கம் வரமாட்டாளுவ. நானே என் புருஷனை கடைசி காலத்துல பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம இப்படியே கிடக்க வேண்டியதான்.
சே சே, அப்படிலாம் நினைக்காங்க ஓனர்மா. சரோஜா அப்படி இருக்க மாட்டா, குழந்தையும் அப்படி இருக்க மாட்டா. அப்படியே ரெண்டு பேரும் இருந்தா கூட உங்க பிள்ளைகள் இருக்காது. நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதுங்க.
வா ராசாப்பு, எனக்கு மனசே வெறுத்து போச்சு. பெத்து இத்தனை காலம் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகளே கூட இல்லாம போறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியாதோ? நீயே ரெண்டு பிள்ளை பெத்து வச்சிருக்கல்ல.
கஷ்டம்தான் ஓனர்மா, யார் இல்லைன்னு சொன்னா அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
சொல்லியல்ல, பிறகு எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிய?
ஐயோ, அவிய ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவே அப்பதானே ரூபா தருவாவே, குறையில சொல்லணும். ஆமா, குழந்தை சொன்ன மாதிரியே சொல்லுவோம். ஓனர்மா நீங்க வருத்தப்படாதுங்க. நீங்க இவ்வளவுக்குள்ள வருத்தப்பட்டு பேசும்போது எனக்கே புரியுது. சரோஜா கஷ்டப்பட்ட பிள்ளை நல்லபடியா உங்க வீட்டுல வாழ்வான்னு தான் நினைச்சிட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன். காசு பணம் இல்லைனாலும் உங்க வீட்டுக்கு வந்த பிறகு குடும்பத்தை நல்லா பொறுப்பா பாத்துக்கிடுவான்னு நினைச்சேன். குழந்தையும் அதே மாதிரி தான் நல்லா போய் பாத்துக்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா ரெண்டு பேரும் இப்படி பிரிச்சுக்கிட்டு போவான்னு நினைச்சு கூட பார்க்கல பார்த்துடுங்க. நீங்க சொல்லும்போது தானே தெரியுது மோசமான குணமெல்லாம் இருந்திருக்காளுவே.
ஆமா ராசாப்பு, இவ்வளவு மட்டும் கூப்பிடலன்னா என் மவனும் என்னைய விட்டுட்டு போவானுவலா? நான் அப்படியே பிள்ளை பெத்து வச்சு வளர்த்தேன். எனக்கு ஒண்ணுன்னா கால் மாட்டிலே உட்கார்ந்திருப்பானுவ. அம்மா அம்மான்னு சின்னதுல இருந்து இப்ப வரைக்கும் சுத்தி சுத்தி வருவானுவ. நான் சொன்னதுதான் அவனுக்கு வேதம், நான் பேசியது மட்டும்தான் அவனுக்கு வாக்கியம். ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே நடப்பானுவ ராசாப்பு. ஒரு இம்மி அளவு கூட தவறி நடக்க மாட்டானுவ. இப்படிப்பட்ட பயல்களை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாளுவலே ராசாப்பு. அவளுவெல்லாம் உருப்பிடுவாளுவலா?
ஓனர்மா அழாதங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் உங்க கஷ்டம் புரியாது. இந்த வீட்டோட அருமையும் அவங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேரும் தனியா வீடு பார்த்துட்டு வாடகைக்கு தானே போயிருக்காவே, என்ன சொந்த வீட்டுக்கா போயிருக்காவே? கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வரும்போது தான் அவங்களுக்கு என்ன ஏதுன்னு புரியும். வேணும்னு பார்த்துட்டே இருங்க. எப்படினாலும் உங்க கால் மாட்டில் வந்து உளுந்துதான் ஆகணும்.
ஆமா ராசாப்பு, சரியா சொன்ன. என்னைக்குனாலும் என் கால் மாட்டுக்கு தான் வந்து விழுந்தாகணும் அவளுவே. அதனாலதான் தெளிவா சொல்லியிருக்கேன், தோட்டத்துல இருந்து எதுவும் எடுக்க கூடாது, வீட்டுக்கு வந்து எதுவும் வாங்க கூடாதுன்னு. தினமும் தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு கூலி மட்டும்தான். அத வச்சு எப்படி சமாளிக்காள்வனே நானும் பார்க்கணும்னு தான் இருக்கேன்.
கூலி மட்டும் தானா? அதை வச்சுக்கிட்டு என்ன சமாளிக்க முடியும்? ஒண்ணும் முடியாதே. ஓனருமா, நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க, 2 மாசம் கூட தாக்கு பிடிக்க மாட்டாளுவே. உங்களை தேடி ஓடி வராள்வளா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
வரட்டும் வரட்டும், அன்னைக்கு அம்மில வச்சு அரைச்சி கிண்ணில வச்சு கலக்கி குடிக்கிறேன். என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்டாளுவ அவளுவ? நானும் ஒரு மாமியாருக்கு மருமவளா இருந்தவதான். என் மாமியார் எள்ளுன்னா எண்ணெயா போய் நிப்பேன். அப்படிப்பட்ட மருமவளா வாழ்ந்தவதான் நான். மருமவ எப்படி இருக்கணும், மாமியாங்கிறவ எப்படி இருக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இவ்வளவு வரட்டும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் ராசாப்பு. அதுக்கு வரதான் அவளுக்கு இருக்கு.
ஆ சரி ஓனருமா, நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் நடக்கும் சீக்கிரமே. எதையும் நினைச்சு வருத்தப்படாதுங்க. ஏதாவது வேலை எதுவும் செஞ்சு தரணும்னா என்னைய கூப்பிடுங்க, வாரேன்.
ஆ சரி ராசாப்பு, நீ சொன்னதே பெரிய விஷயம் தான். இங்கதான் ராசாத்தி செல்லம்மாலாம் இருக்காவல்ல, அவியலே வேலை செஞ்சு தாராவ. தேவைப்பட்டா வேணா கூப்பிடுவேன், சரியா?
ஆ சரி ஓனருமா, நான் இனி உங்க மருமகளை பார்த்தா சும்மா விட மாட்டேன். நல்ல நாக்கு புடிஞ்ச மாதிரியே 4 கேள்வி கேட்டுறேன், சரியா?
ஆ சரி ராசாப்பு, நல்லா கேளு. அப்பயாவது அவளுக்கு அறிவு வருதான்னு பாப்போம்.
ஓனருமா, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்க தான் வந்தேன். என் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு பார்த்துடுங்க. அதான் ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குமான்னு கேட்டு போலாமேன்னு வந்தேன்.
அப்படியே பள்ளியிடத்துக்கு பீஸ் கட்டணுமா?
ஆமா ஓனருமா, ஒரு 6 மாசத்துல தந்துறீ. ஒரு 10,000 ரூபா இருந்தா தாங்கலாம்.
பள்ளியிடத்துக்கு கட்டணும்னு சொல்லியா? உனக்கு நான் தராம இருப்பேனா? இதை எடுத்துட்டு வரேன் ராசாப்பு.
உடனே தாரேன்னு சொல்லிட்டாவ. மருமகள குறை சொன்ன உடனே தாரேன்னு சொல்லிட்டாவளோ. இருந்தாலும் இருக்கும், குழந்தை தான் சொன்னல. இதை வாங்கி வந்து சரோஜாட்ட உடனே கொடுக்கணும். இந்த ரூபாய் வச்சு அவ இட்லி கடை போட்டாது முன்னுக்கு வரட்டும்.